ஏனோ தெரியல. தலைப்பு இதுதான். கணக்கில்லா ஆசை சுமந்தவர்கள் கண்ணயரும் நேரத்தில் காவு கொண்டாயே. நிலமகளே பொறுமையின் சிகரம் என்றாள். நிலம் ஏனோ பொறுமை இழந்து விட்டது. ஓரிரு நிமிட உங்கள் ஆட்டம், ஓரிரு நிமிட உனது ஆட்டம், பிணக்குவியல்களை கொத்து கொத்தாய் தந்தாயே, பிணக்குவியல்களை கொத்து கொத்தாய் தந்தாயே. நிலமகளே, நிலமகளே, நான் அழுகுரல் உனக்கு கேட்கிறதா? நான் அழும் குரல் உனக்கு கேட்கிறதா? வயநாடோ வயல்காடாயிற்று, வயநாடோ வயல்காடாயிற்று. தோண்ட தோண்ட பிணக்குவியல்கள். பிஞ்சு குழந்தையின் கரம் பற்றி, பிஞ்சு குழந்தையின் கரம் பற்றி கல்விச்சாலை செல்ல நினைத்த தாய் மடியோடு அணைத்தவாறே மாண்டு போனாள், மடியோடு அணைத்தவாறே மாண்டு போனாள். இயற்கை எழில் கொஞ்சிய தேசம், இயற்கை எழில் கொஞ்சிய தேசியம் இடறியது, இடறியது, நிலச்சரிவாய் மாறியது. நிலச்சரிவாய் மாறியதால் ஆங்காங்கே அழுகுரல். ஐயோ நிலமகளே, உனக்கு அது கேட்கவில்லையா? நிவாரணம் எங்கெங்கோ இருந்து வருகிறது, நிவாரணம் எங்கெங்கோ இருந்து வருகிறது. ஆனாலும் அப்பையும் அம்மையும் இழந்த தத்தை, அப்பனையும் அம்மையையும் இழந்த தத்தை தவிக்கும் அழுகுரலுக்கு யார் பதில் சொல்வா? யார் பதில் சொல்வா? முன்னமே நீ எச்சரித்திருந்தால் மூட்டை முடிச்சுகளோடு தூரதேசம் போயிருப்போம். முன்னமே நீ எச்சரித்திருந்தால் மூட்டை முடிச்சுகளோடு தூரதேசம் போயிருப்போம். ஆனாலும் நிலமகளே, நிலச்சரிவாய் வந்து எமையும் எம் மக்களையும் காவு கொண்டதேனோ? ஐயகோ, ஏனே தெரியல, விவரம் சொல்ல புரியலை. இதையெல்லாம் நினைக்கிறப்போ கண்ணெல்லாம் ரணமாகுது, கண்ணீரும் வெந்நீரா உருமாறுது. ஐயகோ, உனக்கு ஒரே ஒரு செய்தி, எத்தனையோ பிள்ளைகளை காவு கொண்டாலும் இயற்கையை நாங்கள் விடமாட்டோம். மறுபடியும் மறுபடியும் பிறந்து எழுவோம். இயற்கையின் வடிவிலையும் இயற்கையின் வடிவிலையும் உள்ளார்ந்த அன்போட உதவுற குணத்திலையும் எம் மக்கள் இருக்கும் வரை. நிலமகளே, கொஞ்சம் பொறுமை காத்து சொல்லம்மா.
ஏனோ தெரியலை, இனிமேலும் அப்படி செய்யாத. ஏனோ தெரியலை, இனிமேலும் அப்படி செய்யாத. நிலமகளே, வயநாடே வயல்காடாய் மாற்றியவளே, இனிமேலும் கொஞ்சம் பொறம்மா. நாங்களும் மீண்டு வாரோம். மீண்ட உயிரைத்தான், மீண்ட உயிரைத்தான் எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. மாண்டு போனது மாண்டு போனது தான், மீண்டு வருமா? நீயே சொல்லம்மா.